குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. புருஷோத்பஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் நடத்திண்டு வரும் அற்புதங்களையும் சிறப்பான நிகழ்வுகளையும் ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வரேன். அதே போன்ற ஒரு நிகழ்வு பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. பார்க்கலாமா? அதாவது பல வருஷங்களுக்கு முன்னால் நம்ம பெரியவா பட்டமேற்று ஒரு 10-15 வருஷம் கழித்து நடந்திருக்கும்னு நினச்சிக்கோங்களேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பெரியவா தன்னுடைய வாழ்நாளில் இந்த பாரதத்தை 3 முறை கால்நடையாகவே சுற்றி எல்லாருக்கும் ஆசிகள் வழங்கி இந்த பாரத பூமியானது சுபிக்ஷமடைகிறதுக்காக வேண்டிண்டு பல யாத்திரைகளையும் மேற்கொண்டிருக்கார். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நம்ம தமிழகத்தின் தெற்கு பகுதியில் பெரியவா முகாமிட்டிருக்கார். கால்நடையாக நடந்து போயின்னு இருக்கு. ஒரு கிராமத்தில் தங்கினா ஒரு வாரமோ 5 நாளோ 6 நாளோ ஒரு வாரமோ 10 நாளோ தங்கிட்டு சிரமப்பரிகாரம் மேற்கொண்டு, ஏன்னா அவருக்கு அந்த சிரமம் இருக்காது, அவளோட கூட நடந்து வரா இல்லையா, அவளுடைய கைங்கரியார்கள் மற்ற மடத்து சிப்பந்திகளுக்கு கைகால் வலிக்குமே, அவளாது சிரமப்பரிகாரம் மேற்கொண்டுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 1-2 நாள் ஒவ்வொரு இடத்துலையும் தங்கி அதுக்கப்புறம் நடக்கிற வழக்கம் உண்டு.
அந்த மாதிரி இந்த தெற்கு பகுதியில் பாத யாத்திரை மேற்கொண்டு இருக்கும்போதும் ஒரு இடத்துல தங்கியிருக்கா பெரியவா. பெரியவா தங்கியிருக்கான்னே தெரியும். சுற்று வட்டார 18 பட்டி 18 கிராமங்கள்லேருந்தும் சாதாரண குடிமக்கள் முதல் மிகப்பெரிய பணக்கார அந்த ஊரில் இருக்கிற ஜமீன் பரம்பரைகள் எல்லாருமே வந்து அவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு போகிற பழக்கம் உண்டு. அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் தங்கி அடுத்த கிராமத்துக்கு புறப்படுற நேரமாச்சு. நம்ம பெரியவாளோட வந்த அந்த குழாமில் ஒரு குரூப்பு முன்னால் நடந்து போயின்னு போய் ஒரு 1 மணி 2 மணிக்கூர் ஆயிருக்கும். அவள் அப்படியே திரும்பி வந்துட்டான். திரும்பி வர அவள் மூஞ்சியை பார்த்தா பேரஞ்சா மாதிரி ஒரே பதட்டம், வேர்வை ஊற்றி வழியிறது. பெரியவா என்னாச்சு ஏன் இந்த மாதிரி வரள்? இல்லை பெரியவா, நம்ம அந்த கிராமத்து பக்கமாக போக வேண்டாம், நம்ம வேற வழியை மாற்றின்னு வேற கிராமத்துக்கு பக்கம் போயிடலாம். பெரியவா ஏன் என்னாச்சு? எல்லாம் அங்கே ஏதோ ஜாதி மத கலவரம் நடக்கிறது, ஊரே ரெண்டு பட்டு கிடக்கிறது, ஒரு ஈ காக்கா நடமாட்டம் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி பெரியவரை பயமுறுத்துற துணியில அந்த குழு சொல்லியிருக்கு. பெரியவா அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படுற மாதிரி இல்லை. தனக்கே உறிஞ்ச அந்த ஏகாந்த புன்னகையோடு சிரிச்சுண்டு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நம்ம அந்த வழியே போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த குழாமுக்கும் பயம். ஆனால் பெரியவாளுக்கு எந்த ஒரு பயமுமே இல்லை. முற்றும் துறந்தவராச்சு இல்லையா, அவருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. பெரியவா சொன்னால் அதுக்கு வேற மறுபேச்சே கிடையாது. சரி அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளம்பி அதே கிராமத்து வழியாகவே. அந்த காலத்தில் பார்த்தோம்னா இந்த மின் விளக்குகள்லாம் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி எதுவும் கிடையாது. தீவட்டிகளை பிடிச்சிட்டு போகிற வழக்கம் தான் உண்டு. ராத்திரி சாயிரட்ச ஒரு 3, 3:30 மணிக்கு அந்த கிராமத்தை விட்டு இவ்வாறு போக நினைச்ச அடுத்த கிராமத்துக்கு போக எத்தனைக்கு மெதுவாக நடந்து போயிட்டே இருக்கு. பொழுது சாஞ்செடுத்து 7, 7:30 மணி ஆயிடுத்து, நல்லா இருட்டிடுத்து. அடுத்த கிராமத்து இவ எந்த கிராமத்துக்கு போகணும்னு நினைச்சாலோ அந்த கிராமத்து எல்லையை கடந்து போகும்போது எத்தாப்புல பார்த்தோம்னா தீவட்டி முடிஞ்ச திமு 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 திமுன்னு ஒரு 10-15 பேர் கையில் அருவாள், ஒரு கையில் அருவாள், வீச்சு அருவாள், பட்டாக்கத்தினா வச்சுருக்கா, இன்னொரு கையில் தீவட்டி எடுத்துன்னு ஓடி வந்து இவாளை பார்த்து நிறுத்துறா எல்லாரும். இந்த பக்தர்கள் குழுவான்ட்டா பின்னால் ஒரு 20-25 அடிக்கு அப்புறம் நம்ம பெரியவா நடந்து வந்துன்றோம்.
எங்கே போகிறேன் என்ன ஏதுன்னு சொல்லி அவள் கண்ணாப்பின்னா சத்தம் போட்டு அந்த குழுவையே நிறுத்திடுவான். அந்த ஓடி வந்தா இல்லையா அந்த குழுக்கு தலைவன் மாதிரி இருக்கிறவன், இங்கே எங்கேருந்து வரீங்க, யார் என்ன அப்படின்னு கேட்குது. இந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் மடத்துலேருந்து வரோம், யார் உங்கள் தலைவர் அப்படின்னு இந்த நேரத்தில் அப்படின்னு கண்ணாப்பின்னான்னு கத்தி இந்த பின்னால் வந்துன்னு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழுவுக்கு தலைவர் மாதிரி இருக்கான் இல்லையா, இல்லை ஆஜானுபாகவான தோற்றம், கரடுமுரடான தோற்றம், பார்த்தாலே நம்ம பயப்படுவோம் அந்த மாதிரி ஒரு தோற்றம். ஒரு கையில் தீவட்டி, ஒரு கையில் பட்டாக்கத்தி, அவனுடைய இன்னும் 2 பேர், 3 பேரும் சேர்ந்து நேரு இவா தலைவர் பின்னால் இவா காமிச்சா இல்லையா, அங்கே போய் நம்ம பெரியவா அப்படி நிற்கிற இடத்துல போய் பார்த்து இந்த லாந்தர் விளக்கு உயர பிடிச்சி பார்த்துட்டு அந்த தலைவனுக்கு ஒரே ஆச்சரியம். டக்குன்னு இந்த பட்டாக்கத்தியை கீழே போடுறான், கையில் வச்சுன்னு இருந்தது கீழே போட்டு, டேய் சாமிநாதா நீயாடா, எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறான். இவ எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இந்த குழுவுக்கும் ஆச்சரியம், பெரியவாளோட வந்தவாளுக்கும் ஒரே ஆச்சரியம். முன்னே திரும்பி தன்னுடைய அடி ஓடி வந்தா இல்லையா அவளோட எல்லாரோடையும் பட்டாக்கத்தி அது இதெல்லாம் கீழே போட சொல்லிடுறான். அப்புறம் சுவாமிநாதா நீயான்னு கேட்டோடனே 2 பேரும் பரஸ்பரம் ரொம்ப நேரம் கட்டி தழுவி கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டா. அதுக்கப்புறம் அவர் அந்த குழாம் தலைவன்கிட்ட சொல்கிறா, நீ வந்து உன்னுடைய இமாமை கூட்டுன்னு வா, நான் பார்க்கணுமே அப்படிங்கிறார். உடனே இவன் தன்னுடைய வந்த குழாம்லேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு இமாமை கூட்டுன்னு வர சொல்லிட்டு இவா 2 பேரும் ரொம்ப அந்யோன்யமாக பேசின்னு இருக்கா உட்கார்ந்து அந்த இடத்துல. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். பெரியவா எல்லாரும் பார்த்துன்னு சொல்கிறா, இவன் வேற யாரும் கிடையாது, சின்ன வயசில் நானும் இவனும் ஒன்றா படித்தோம், நாங்கள் 2 பேருமே கிளாஸ்மேட்ஸு, இவன் முஸ்லீம், நான் ஹிந்து, அதுலேயும் பிராமின். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு மத வேறுபாடும் சின்ன வயசில் கிடையாது, அதே அன்பு, பரஸ்பர அன்பு தான் இப்போ காமிக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசின்னு இருக்கும்போது அந்த இமாம் வர்றார் அந்த ஊர்லேருந்து. இமாம் வந்த உடனே பெரியவாள்கிட்ட அந்த குழாம் தலைவன் மாதிரி இருந்தான், அவன் இந்த மாதிரி அறிமுகப்படுத்திட்டு எல்லாரையும் உட்கார சொல்கிறேன். எல்லாரும் உட்கார்ந்த உடனே குரான்லேருந்து ஒரு சில வரிகள் எடுத்து நம்ம பெரியவா சொல்கிறான். சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லது, அவாவா மதத்தை அவாவா ஃபாலோ பண்ணாலே போதும், எதுக்காக ஒருத்தர் இன்னொருத்தர் துவேஷம் பண்ணுற மாதிரி பேசிண்டு மதமாற்றம் செஞ்சுண்டு அப்படின்னு சொல்லியிருக்க.
எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அன்னிலிருந்து ஈவன் இன்னைக்கு கூட அந்த கிராமங்களில் இந்து முஸ்லீம் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கு. அவா பண்டிகைகளுக்கு இவாளும், இவா பண்டிகைகளுக்கு அவாளும் பரஸ்பரம் ஒருத்தருக்கொத்தர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கிறது என்ன, ஸ்வீட்டு காரவைகளை கொடுத்து ஒருத்தருக்கொத்தர் அன்பை கொண்டாடுறது என்ன அப்படின்னு இருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. அதாவது சின்ன வயசில் பார்த்தோம்னா இப்போ கூட அப்படித்தான், நான் இந்து, நீ முஸ்லீம், நீ கிறிஸ்டின் அப்படிங்கிறது இந்த விளையாட்டு ஒரு சின்ன வயசில் ஸ்கூலில் குழந்தைகள் இருக்கும் இல்லையா, அவளுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. நம்மளாதான் அதை தூண்டுறோம். செக்யூலரிசம் அப்படின்னு அதுக்கு ஒரு சரியான அர்த்தம் பார்த்தோம்னா பாதி பேருக்கு புரியலை, பாக்கி பாதி பேருக்கு புரிஞ்சும் தன்னுடைய சுய லாபத்துக்காக அதை வேற மாதிரி கொச்சப்படுத்தி பேசுகிறா இப்பெல்லாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பிறக்கும்போது அனைவரும் ஒரே ஜாதி, மனித ஜாதி, அவ்வளோ. மதம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. மனித ஜாதி, ஒருவருக்கு ஒரு பரஸ்பர அன்பு, அரவணைப்பு, அது இருந்தாலே போதும். இந்த நிகழ்வு நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ பார்த்தோம்னா அங்கங்கே மத கலவரங்கள், ஜாதி மத துவேஷங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, மதமாற்றங்கள் நடக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஆனால் அப்பயே பெரியவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் பார்த்தோம்னா பால்ய சிநேகிதர்கள். அந்த பால்ய சிநேகத்தில் என்ன அன்பு இருந்ததோ, அரவணைப்பு இருந்ததோ, அதே கடைசி வரைக்கும் காத்து, அதனால் அந்த கிராமத்தில் நடக்கவிருந்த ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை நிறுத்தி இன்னைக்கு வரைக்கும், ஈவன் டுடே, இன்று வரைக்கும் அந்த கிராமத்தில் ஒருவருக்கு ஒரு அன்போடு வாழறா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அவாவா மதத்தில் உள்ள என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அவாவா ஃபாலோ பண்ணிட்டு பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு காமிச்சுன்னு இருந்தாலே போதும் அப்படிங்கிறத நம்ம பெரியவா அந்த காலத்திலேயே செஞ்சு காமிச்சுட்டா. எப்பேற்பட்ட ஒரு மகான் பாருங்க. அவர் வழியில நம்ம நடந்தாலே போதும். அவரை மாதிரி நான் இருக்கணும்னு சொல்லலை, அவர் சொன்னதில் ஒரு 50% நம்ம கேட்டு நடந்தாலே போதும். இந்த ஜாதி மத கலவரங்கள் எதுவும் இல்லாமல் நாடு சுபிட்சமாக முன்னேறும் அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாது. புரியுறதா? அடுத்த வியாழக்கிழமை இது போன்ற மற்றொரு சிறப்பான நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் நமஸ்காரம்.